ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். திருவாசகம் எனும் தேன், தேனை தேடி ஒரு பயணம். இன்றைக்கி மாணிக்க வாசகர் என்ன சொல்கிறாருன்னு கேட்கலாமா? மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் எனும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய மறைத்திட மூடிய மாய இருளை. அதாவது நம்மளுக்கு மாயை அப்படிங்கிற அந்த இருள் இருக்குல்ல, அந்த இருளையும் அறம்பாவம் எனும் அருங்கயிற்றால் கட்டி நன்மை தீமை அப்படிங்கிற அருங்கயிற்றால் நம்ம கட்டுண்டு இருக்கோம். புறந்தோல் பொறுத்தெங்கும் புழு அழுக்கு மூடி, நம்ம உடம்புல வந்து 9 துவாரங்கள் இருக்குது. இந்த 9 துவாரங்களையும் தோல், அதாவது புறத்தில் இருக்கிற தோல் வந்து அந்த 9 துவாரங்களையும் மூடி இருக்குது. மலம் சோறும் 9 வாயிற்குடிலை, நம்ம உடம்புல இருக்கிற அந்த 9 குடிலையுமே வந்து மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய. இது மட்டும் இல்லாத பஞ்சேந்திரியங்கள் அப்படின்னு 5 இருக்குது. அதுவும் வந்து என்ன பண்ணுது, நம்மளுக்கு வந்து நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லி காமிச்சாலுமே நம்ம வந்து அந்த மாயையிலேருந்து வெளிவர மாட்டேங்கிறோம். அதுக்கு நாளைக்கு என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னு கேட்கலாமா? Okay, bye. Radhe Krishna.